ஒரு கற்பனை. நான்லாம் பரலோகத்துக்கு போகல, சரியா? நான் சொல்கிறது ஒரு கற்பனை, நானாக யோசிச்சது. நீங்கள் போய் அப்புறம் MD.JEGAN பரலோகத்துக்கு போயிட்டு வந்தாரான்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா இப்போ பூமியில் போகிறத விட பரலோகத்துக்கு போகிற ட்ரிப்பு தான் அதிகமாக இருக்குது. எல்லாரும் போயிட்டு வரான். ஒரு 2 மாதமாக 2 வருஷமாக லாக்டவுனுங்கிறதுனால யாரும் போகல. அதுக்கு முன்னாடி நிறைய போயிட்டு வந்தாங்க. அப்படி பரதீசிக்குள்ளே போனால் அங்கே ஆபிரகாம் உட்காந்துருப்பார். ஈசாக்கு அவரை கேட்பார், அப்பா 2000 வருஷமாக இங்கே உட்காந்துருக்குறோம், அதுக்கு முன்னாடி 2000 வருஷமாக மேல் பாதாளத்தில் இருந்தோம். இயேசு மரித்து நம்மளை எல்லாம் மேலே கொண்டு வந்து பேரடைஸில் விட்டுட்டாரு. நம்மளும் பேரடைஸில் வந்து உட்காந்துட்டோம். இந்த பரலோகத்துக்குள்ளே நம்ம எப்போ தான்ப்பா போவோம்? நம்ம உட்காந்துருக்கிறது நல்ல இளைப்பாறுதல் ஸ்தலம் தான், பேரடைஸ் தான். ஆனால் எப்பப்பா அந்த பரலோகத்துக்கு போவோம்? சிங்காசனத்தில் போய் எப்போ நம்ம பிதாவாகிய தேவனை பார்ப்போம் அப்படின்னு உடனே ஆபிரகாம் சொல்வார், போலாம்ப்பா, இன்னும் கொஞ்சம் விஐபிஸ் வர வேண்டி இருக்குது. இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா நாம் எல்லாம் என்ன செஞ்சிடலாம், ஒன்றா உள்ளே போகலாம். அவங்க வர்றதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ ஈசாக்கு கேட்பார், யார்ப்பா விஐபி? முற்பிதாக்கள் நீங்கள், நான், யாக்கோபு இங்கே தான் இருக்கோம், மோசே இங்கே தான் இருக்கார், தாவீதும் இங்கே தான் இருக்கார், இன்னும் யாருப்பா விஐபி? ஆபிரகாம் சொல்வார், இல்லைப்பா, சூலூர்லேருந்து கவர்மெண்ட் சர்ச்சிலேருந்து கொஞ்சம் பேர் அங்கே வர வேண்டி இருக்கிறது, அநேகர் புறப்பட்டு மேலே வரணும்ப்பா. நாம் எல்லாம் வரும்போது தான்ப்பா ஒட்டு மொத்தமாக தான் உள்ளே நுழைய முடியும். அதான் வசனம் சொல்லுது, நாம் கிறிஸ்துவுக்கு மரித்தவர்களுக்கு முந்திக் கொள்ளுகிறது இல்லை, எல்லாரும் சேர்ந்து தான் ஒண்ணே உள்ளே போவோம். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் இயேசு பிதாவின் வலது பாரிசத்துல உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார், ஒரு பக்கம் பாரடைஸ்ல பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது பத்தாதுக்கு பாதாளத்தில் அந்தி கிறிஸ்து வேற உட்காந்துருக்கிறான். அந்த ஆவி எப்ப தாண்டா மேலே போவோம்? இல்லை இந்த சபை போனா தான் போவோம். அவங்க எப்போ போவாங்க அது அவங்களுக்கும் தெரியாது. இல்லை ஒரு பக்கம் பாதாளத்து, ஏன்னா வசனம் சொல்லுது, நாம போன உடனே பாதாளத்திலிருந்து ஏறி வருகிற மிருகம் என்ன செய்யுது? ஆளுகை செய்ய தொடங்குது. தடை செய்கிறவன் நீக்கப்பட்டால் ஒழிய அந்த நாள் வெளிப்படாது. அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. 2 தெசலோனிக்கேயர் 2:6-7 இருக்கு. அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. ஒரு பக்கம் பாதாளத்துல ஆவிகள் காத்திருக்குது 7 வருஷம் ஆளுகை செய்யறதுக்கு. ஒரு பக்கம் பாரடைஸ்ல பரிசுத்தவான்கள் காத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பரலோகத்துல வலது பாரிசத்துல இயேசு உட்கார்ந்து காத்துக்கிட்டு இருக்கிறாரு. இவ்வளோ பேரும் யாருக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க? நமக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, சபைக்காக, மணவாட்டிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
இதை பற்றி எதுவுமே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கிற மேன்மையை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரில. பிதாவாகிய தேவன் பெரிய கல்யாண விருந்து ரெடி பண்ணியிருக்கிறாராம்மா. நம்ம போகும்போது கல்யாண விருந்து நடக்கும்போது ஆட்டுக்குட்டியனுடைய கல்யாண விருந்து, அவர் விருந்து பண்ணால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு கற்பனை தான் இதுவும். அப்படியே பெரிய டேபிள், அதில் இல்லாத ஃப்ரூட்ஸே கிடையாது, இல்லாத சாப்பாடே கிடையாது. ஆனால் வெஜிடேரியன் தான், don't worry. ஃபுல்லாக நீங்கள் உடனே ஆடு மாடுலாம் நினச்சிடக்கூடாது, பரலோகத்தில் நடக்குது, அங்கே மாம்சம் ரத்தம் புசிப்பதில்லை, சரியா? அப்போ ஃபுல்லாக அப்படியே பயங்கரமான காரியங்கள், நீங்கள் பார்க்காத அத்தனை வெரைட்டிஸ் இருக்க. எல்லாம் ரெடி பண்ணோன்னே தூதர்கள் கேட்பாங்க, எப்பா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, என்ன பண்ணணும்? கொஞ்சம் இரு, முக்கியமான ஆளுங்க வந்து சாப்பிடணும். இவன் வந்து என்ன செய்யணும்? அவனுக்கு தான் அந்த விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன், அவன் வரணும். அப்படியா, அவங்களாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எட்டி பார்த்தா நம்மால் டீ கடையில் சமோசாவுக்கு சண்டை போட்டுக்கிட்டு நிற்பான். நான் 2 கேட்ட நீ 1 கொடுத்துருக்க, என்ன சூடாவே இல்லை. அந்த தூதன் எப்படி மண்டையில் அடிச்சுப்பான் பாருங்க. படுபாவி, உனக்காக பரலோகத்தில் இவ்வளோ பெரிய விருந்து ரெடி பண்ணி உக்காந்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறோம். கீழே இருக்கிற அற்ப, இப்போ சமோசாவுக்கு பதிலாக வேற அற்ப வீட்டுக்காக, ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்காக, ஒரு 5 சவரன் நகைக்காக, ஒரு காருக்காக, ஒன்றுமில்லாத அழிந்து போகிற பொருட்களுக்காக இங்கே உட்காந்து வழக்கும் வாதும் போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறியாடா. உனக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதம் மகா பெரியது. வானத்துல பூமியில இல்லாத ஆசீர்வாதத்தை பிதாவாகிய தேவன் உனக்கும் எனக்கும் உருவாக்கி வச்சு மேல உட்காந்துருக்கிறார். அப்பேற்பட்ட கூட்டம் நீங்களும் நானும் 2000 வருஷமா நாலா பக்கத்துல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அதான் வசனம் சொல்றது, கர்த்தர் தாமே ஆரவாரத்தை, அப்படி ஒரு சவுண்டு. நான் எதிர்பார்த்த கூட்டம் ஒன்று புறப்பட்டு வருகிறது. நான் எதற்காக காத்திருந்தேனோ, யாருக்காக காத்திருந்தேனோ, யாருக்காக ரத்தம் சிந்தினேனோ, யாருக்காக மரித்தேனோ, யாருக்காக மீண்டும் உயிரோடு கூட எழுந்து காத்திருக்கிறேனோ, அந்த கூட்டம் என்னை சந்திக்க புறப்பட்டு வருது. அதனால்தான் வசனம் சொல்லுது, அவர் இறங்கி வருவார், மத்திய ஆகாயத்து வரைக்கும் வந்து நம்மளை கூட்டிட்டு போறார். நம்ம எப்பேற்பட்ட விஐபிஸ் பாருங்க. பல நேரங்களில் வீட்டுக்கு யாராவது முக்கியமான ஆள் வர்றாங்கன்னா வாசப்படியிலே நிற்போம். ரொம்ப முக்கியமானவங்க வராங்க அப்படின்னா வழி தவறி போயிடக்கூடாதுன்னு தெருமுனையில் ஒரு ஆள் நிற்க வச்சிருவோம். ஏ அங்கேயே நில்லு, அவங்க மாறி எங்கேயாவது போயிட போறாங்க, வந்தா கூட்டிட்டு வா. அவன் கூப்பிட்ட உடனே ஃபோன் அடிப்பான், கூப்பிட்டுட்டேன் வந்துகிட்டு இருக்கோம், நம்ம வாசலுக்கே வந்துருவோம். ஏன்னா வர்ற ஆள் அவ்வளோ முக்கியம். ஆனால் வர்ற ஆள் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த அம்மா கிச்சனை விட்டே வராது. இவர் வந்து கூப்பிடுவாரு, ஏமா வந்துட்டாங்க, இந்த வரேன் வரேன்.
காப்பி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த அம்மா வரவே வராது வெளியே. ஏன்னா அந்த அம்மா வந்து தான் எவ்வளவு வந்திருக்கிற ஆளுக்கு மரியாதை கொடுக்குறோங்கிறத கிச்சனில் வச்சே காட்டி கொடுத்துரும். அதெல்லாம் சகோதரிமார்கள் இருக்கிற பயங்கரமான டெக்னிக். அதெல்லாம் அவங்க சூப்பராக செய்வாங்க. அப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயம் வரைக்கும் இறங்கி வராராம். இறங்கி வந்து கூட்டிட்டு போறாரு. அப்படின்னா உங்களையும் என்னையும் பரலோகம் எப்படி பார்க்குது பாருங்க. எவ்வளோ பெரிய விஐபியா பார்க்குது, எவ்வளோ முக்கியமான ஒரு ஆத்மாவா பார்க்குது. ஆனால் நீங்களும் நானும் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? இந்த மேன்மை ஏதாவது கொஞ்சமாவது தெரியுதா? என்ன உங்களுக்கு ஒன்று தோணணும், என்ன பரலோகம் பார்த்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா பிதா எப்போ சிக்னல் கொடுப்பாருன்னு தெரியாது. ஆனால் வசனம் சொல்லுது, அந்த நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவரை தவிர மற்ற ஒருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். தூதனுக்கே தெரியாது, அவன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான். சில நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா சில அமெரிக்க ஜனாதிபதி, ரஷ்ய ஜனாதிபதியெல்லாம் தங்கிட்ட இருக்கிற அசிஸ்டன்ஸுக்கு கையை காட்டிலாம் என்ன செய்ய மாட்டாங்க. அப்படியே அப்பா அவங்கள போய் கூட்டுவா அப்படிலாம் அவங்க சொல்லவே மாட்டாங்க. அவங்க அப்படி திரும்பி பார்த்தாங்கனாலே அவன் பார்க்கறதுலேயே அவன் என்ன செஞ்சிருவான், புரிஞ்சிரும் அவர் என்ன சொல்றாருங்கிறத. ஒரு அவங்க நான் ஒரு சபைக்கு போயிருந்தேன். ஒரு சபைக்கு போகும்போது அந்த பாஸ்டர் இங்கேருந்து பாட்டு பாடுறாரு. அந்த OHP அந்த LCDயில் வந்து பாட்டு போடுறாங்க. பாட்டு போடுறது பாஸ்டர்மா. இவர் இங்கிருந்து என்ன பாட்டுன்னே சொல்லலைங்க. அவர் பாடிக்கிட்டே திரும்பி பார்க்குறாரு. அந்த அம்மா அடுத்த பாட்டு எடுத்து வச்சு ரெடியாக இருக்காங்க. நான் முடிஞ்சவொடனே கேட்டேன், என்ன ரெண்டு பேரும் கண்ணிலேயே பேசுனீங்களே, என்ன விஷயம்னு கேட்டேன். உண்மை, அவர் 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 திரும்பி பார்க்குறாரு, அந்த அம்மா ரெடி ஆயிடுறாங்க. காரணம் என்னன்னா, அந்த அளவுக்கு அவங்களோட அவங்களுக்கு என்ன இருக்குது, ஒரு மனம், அப்படியே புரிஞ்சுக்கிற தன்மை. அந்த மாதிரி தான் தூதர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான் பிதாவை. ஒரு செகண்ட்ல பிதா அவனுங்களை கூப்பிடுறா கீழே இருந்துன்னு அப்படி பார்த்த பார்வையில அப்படியே மறுரூபமாகி ஒரு நிமிஷத்துல நாம் போகும்போது அத்தனை தூதர்களும் இயேசுவும் எழுந்து நின்று உங்களை என்னை வரவேற்பார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான தருணம் பாருங்க. இதைத்தான் நாம் விரும்புகிறோம். இதுக்கு தான் உங்களை என்னையும் கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாரு. அதுக்காக தான் நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க, அதுக்காக தான் சபைக்குள்ள வந்திருக்கிறீங்க. இவ்வளோ பெரிய மகிமையான விஷயத்துக்கு ஆண்டவர் கூட்டு வந்திருக்கிறாரு. இந்த விஷயத்தையே நம்ம மைண்டில் ஏத்தாம உனக்கு வீடு கொடுப்பாரு, காரு கொடுப்பாரு, உனக்கு வந்து பைக் கொடுப்பாரு, இப்படி சொல்லி சொல்லி உன்னை அற்பமான காரியங்களை மட்டுமே உன் மைண்ட்ல ஏத்தி உன்னுடைய பூமிக்குரிய வாழ்க்கையை மட்டுமே போதிக்கிற கடைசி காலத்துல சிலர் உன்னை நாசமாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. உனக்கும் எனக்கும் வச்சிருக்கிற மேன்மை மகிமையானது. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு கூட கிடைக்காத ஸ்லாக்கியம். எபிரேயர் 11:39-40 சொல்லுது, அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு. வசனம் எவ்வளவு அழகா இருப்பாங்க. விசுவாசத்தினாலே அவர்கள் நற்சாட்சி பெற்றிருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். 11:39 எபிரேயர்கள் நிருபம் சொல்லுது, விசுவாசத்தினாலே அவர்கள் நற்சாட்சி பெற்றிருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல்.
பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள்.
யாரான் தெரியுமா? யாரு? 3வது வசனத்திலிருந்து ஆரம்பிக்குது. ஆபேல் ஆரம்பிச்சு 32வது வசனத்துல, பின்னும் நான் என்ன சொல்லுவேன்?
Gideon, Barak, Samson, Jephthah, தாவீது, சாமுவேல்.
Gideon, Barak, Samson, Jephthah, தாவீது, சாமுவேல் என்பவர்களை குறித்தும் தீர்க்கதரிசிகளை குறித்தும் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதும்.
காலம் போதும்.
அத்தனை பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவானியும் சொல்லிட்டு சொல்றாரு, இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றிருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள்.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள்.
இவங்கெல்லாம் சாதாரண ஆள் இல்ல, விசுவாசத்திலே நற்சாட்சி பெற்றவர்கள். விசுவாசத்தின் தகப்பன் தாவீது. யாக்கோபே உன் கூடாரங்கள் எவ்வளவு அழகாய் இருக்கிறது. யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமான் ஒருவனும் அவனைப் போல் இல்லை. தானியேல் பிரியமான புருஷனாகிய தானியேலே. தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன். மோசே ஒரு நண்பனோடு கூட பேசுகிறதை போல நான் பேசுகிறேன். யாரை பத்தி சாட்சி வேணும்? அத்தனை பேரும் தேவனோடு கூட சஞ்சரித்தவர்கள். நோவா தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அத்தனை பேரும் நற்சாட்சி பெற்றவர்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைக்காத ஒரு ஸ்லாக்கியம், அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். அந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அத்தனை பேருக்கும் கிடைக்காத ஒரு ஸ்லாக்கியம். வசனம் சொல்லுது, 40 சொல்லுது, அதே எபிரேயர் 11:40, அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடி விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்பதாகவே நியமித்து வைத்திருந்தார்.
அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்தார்.
அல்லேலூயா. நீங்களும் நானும் போனா மட்டும்தான் இந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் நம்மோடு கூட புறப்பட்டு பரலோகத்துக்குள்ளே வர முடியும். எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் உங்களுக்கும் எனக்கும் யோசித்து பாருங்க. ஹெவன் காத்திருக்குது, பாரடைஸ் காத்திருக்குது, பாதாளம் வெயிட் பண்ணுது, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான் வெயிட் பண்றான். இவைகளுக்கு மத்தியில நீங்களும் நானும் பரலோகத்துக்குள்ள நுழைய போறோம். எப்படி இருக்கும் பாருங்க. இந்த கணம் தான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் வச்சிருக்கிறாரு. இந்த ஆசீர்வாதம் உன் மைண்டுக்குள்ள ஏறிடுச்சுன்னா உலகத்துல இருக்கிற எது மேலேயும் உனக்கு ஆசை வரவே வராது. எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடருகிறேன். அந்த எண்ணம் உனக்கு வந்து சேர்ந்துரும். அதுக்கு மேல இதை எதை பத்தி உனக்கு கவலை இருக்காது. வந்தாலும் தோத்துறோம், வராட்டியும் தோத்துறோம். எனக்கு இங்கிருந்து நான் புறப்பட்டு மேல டேக் ஆஃப் ஆகுற வரைக்கும் எனக்கு என்ன தேவையோ அத்தனையும் என் பரலோகம் பார்த்துக்கொள்ளும். ஒன்றும் குறைவுபடாம என் பரலோகம் பார்த்துக்கொள்ளும். எதுக்கு என்ன தேங்கி நிக்க விடாது, கலங்கி நிக்க விடாது. காரணம், பரலோகத்தினுடைய பிரஜை நான், ஹெவனுக்கென்று செலக்ட் பண்ணப்பட்டவன் நான். அந்த எண்ணம் மட்டும் உனக்கு வந்துருச்சுன்னா போதும், பூமியில எது மேலேயும் உனக்கு ஆசையே வராது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.